இந்த வீடியோவில் கடம்பா எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் 1 கிலோ கடம்பா வாங்கியிருக்கேன். இந்த கடம்பா வந்து குழம்பு வைக்கிறத விட வறுவல், தொக்கு இது எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். இதில் 2 பார்ட் இருக்கும். ஒரு பகுதி வந்து டென்டகிள்ஸாக இருக்கும், ஒரு லேயராக இருக்கும் ஒரு பக்கம். கண்ணுக்கு கீழே இப்படி விரலை வச்சு இழுத்தீங்க அப்படின்னாலே உள்ளே இருக்கக்கூடிய பார்ட் எல்லாமே வெளியில் வந்துடும். ஒரு ரெக்கை மாதிரி உள்ளே இருக்கும், அதையும் நீங்கள் ஒரு கட்டை விரலை வச்சு இழுத்தீங்க அப்படின்னா வெளியில் வந்துடும், ஈஸியாக வந்துடும். இப்போ மேலே இருக்கக்கூடிய பகுதியை தண்ணியில் நனைச்சிட்டு நீங்கள் வந்து நெய்யில் வச்சு இப்படி சொரண்டிங்கனாலே உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். இந்த தோலை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்துருங்க. இழுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படியே சுற்றி எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகி வந்துடும். இப்போ இதுவும் க்ளீன் ஆயிடுச்சு. இதே மாதிரி இன்னொன்றும் நான் செஞ்சு காட்டுறேன். உள்ளே ஒரு விரலை விட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அழுக்கு ஜெல்லி பாட்டு மாதிரிலாம் இருக்கும். அதை கட் பண்ணுறப்போயும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போவும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பாட்டில் கண் வேணும்னா எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா அதை விட்டுட்டு கீழே இருக்க பகுதியை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த மீனை வந்து க்ளீன் பண்ணுறப்ப நம்ம முக்கியமாக என்ன பார்க்கணுன்னா, இப்படி இழுக்கிறப்ப அங்கே வந்து மை மாதிரி ஒன்று இருக்கும். அதை நம்ம உடச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி எல்லாமே வந்து மையாகி அந்த மாதிரி கருப்பாயிடும். அதை நீங்கள் இழுக்கிறப்ப வந்து அதை உடைக்காமல் நீங்கள் வந்து பிடிச்சி இழுத்துட்டீங்க அப்படின்னா நீட்டாக க்ளீன் ஆகி வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து இது க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மீனை ஒன்று ஒன்றா இப்படி க்ளீன் பண்ணுறதை விட உள்ளே இருக்க பாட்டை ஃபுல்லாக தனியாக எடுத்து வச்சுருங்க. மேலே இருக்க லேயரை மட்டும் தனியாக எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இதுக்கப்புறமா தோலெல்லாம் உரிச்சிட்டு அப்புறமா கட் பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ இது எல்லாத்தையுமே தோலை தனியாக எடுத்தாச்சு. இப்போ இந்த பாட்டில் ஒரு பல்லு மாதிரி இருக்கும். அந்த பல்லை வந்து நம்ம கட் பண்ணுறப்பயே கீழே கட் பண்ணிட்டோம்னா அதில் வராது. சப்போஸ் அதில் இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிவிட்டு பாருங்கள். கடம்பா வந்து நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. கடையில் பண்ணுறத விட நம்ம வந்து ரொம்ப சுத்தமாக பண்ணலாம். ரொம்ப ஈஸியான வேலையும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.